வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல ஒற்றுமையாக இருக்கும் பாண்டியன் குடும்பத்தில் இனி தொடர்ந்து சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரப்போகிறது. அதற்கு அஸ்திவாரமாக குமரவேலு ஏற்கனவே அரசிக்கு வலை விரித்து விட்டார். அந்த வலையில சிக்கிக்கொள்ளும் அளவுக்கு அரசியும் குமரவேலுவிடம் காதல் வலையில் விழுந்து விட்டார். அதாவது பாண்டியன் ஏற்பாடு பண்ணின பொண்ணை பழனிவேலு கல்யாணம் பண்ணக்கூடாது என்று சதி பண்ணி சக்திவேல் மற்றும் முத்துவேல் தடுத்து நிறுத்தி விட்டார்கள். அத்துடன் அவர்கள் கூட்டிட்டு வந்து சுகஞ்சாவை பழனிவேலுக்கு கல்யாணம் பண்ணி வைத்து விட்டார்கள். மேலும் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு ஓரமாக நிற்க வைத்து பழனிவேலுவின் கல்யாணம் நடந்து முடிந்து விட்டது. ஆசீர்வாதம் எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு பாண்டியன் மண்டபத்தில் அசிங்கப்பட்டு வெளியேறிவிட்டார். இருந்தாலும் வீட்டு வாசலுக்கு வந்து நின்று பிறகு மொத்த குடும்பமும் கோபத்துடன் பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது பழனிவேல் மற்றும் சுகஞ்சா வருவார்கள். அவர்களை மறுபடியும் நன்றாக பார்த்துக் கொள்ளலாம் என்று அனைவர் வாசலிலும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பழனிவேலுவின் இரண்டு அண்ணிகள் மற்றும் குமரவேலு வந்து விடுகிறார்கள். அப்பொழுது கோமதி, என் புருஷனை அசிங்கப்படுத்தணும் என்று நினைச்சு நீங்க எல்லாம் நல்லா செய்து விட்டீர்கள் என்று கோபத்தை வழிகாட்டி பேசுகிறார். அப்பொழுது அண்ணிகள், நாங்கள் எதுவும் பண்ணவில்லை, எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று சொல்கின்றனர். உடனே குமரவேலு பாண்டியன் குடும்பத்திடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டார். ஆனால் அரசி அங்கு நின்று வேண்டாம் என்று கண்ணா செய்ததால் குமரவேலு அப்படியே அடங்கிவிட்டார். உண்மையாக காதலிக்கவில்லை என்றாலும் கல்யாணம் பண்ணும் வரை கொஞ்சம் அடங்கி வாசி என்பதுக்கேற்ப குமரவேலு பாண்டியன் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்ண ஆரம்பித்து விட்டார். பிறகு அங்கே சக்திவேல் மற்றும் முத்துவேல் வந்த நிலையில் சக்திவேல் மறுபடியும் பாண்டியனை அசிங்கப்படுத்தி பேசுகிறார். இதை பார்த்ததும் குமரவேலுவிடம் அரசி கொஞ்சம் உங்க அப்பாவை அமைதியாக இருக்க சொல்லு என்று சொல்லிய நிலையில் குமரவேலு சரி விடுங்க, இதை பற்றி இனிமேல் பேச வேண்டாம் என்று சொல்லி சுமூகமாக பேசி முடிக்கிறார். மகன் இதற்காக சொல்கின்றான் என்று புரிந்து கொண்ட சக்திவேலும் சரி என்று அமைதியாகிவிட்டார். தற்போது குமரவேலுவை தன்னுடைய கண்ட்ரோல்ல வைத்து ஆட்டி படைக்கும் அரசி காதல்ல விழுந்த பிறகு கல்யாணத்துல சிக்கிக்கொண்டு குமரவேலுவிடம் மாட்டிக்கொள்ளப் போகிறார். இதனைத் தொடர்ந்து பழனிவேலு கட்டின பொண்டாட்டியை கூட்டிட்டு எப்படியும் பாண்டியன் வீட்டுக்குள் வந்து விடுவார். ஆனாலும் பழனிவேலுவின் மனைவி மூலம் ஒற்றுமையாக இருக்கும் பாண்டியன் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணி ஒவ்வொருவரையும் பிரித்து காட்டப் போகிறார். இதுதான் சக்திவேலுவின் அடுத்த கட்ட பிளானாக இருக்க போகிறது. ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.